இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நம்மளுடைய செல்போன்ல சில இச்சையான படங்களை பார்க்குதல், மோசமான காட்சிகளை வைத்துக் கொண்டிருக்குதல். இப்ப வாலிபர்களுக்கு இந்த மாதிரி ஸ்கேம் அனுப்புறாங்க. நீ என்னென்ன பார்த்தங்கிறது எங்களுக்கு தெரியும், அதையெல்லாம் நாங்க பரப்பிடுவோம், உங்க அப்பா அம்மாட்ட சொல்லுவோம், உன் மனைவி கிட்ட சொல்லுவோம். மடியிலே கனம் இல்லைன்னா அப்படியாப்பா சரி பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணு. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய மடியிலே கனம் இல்லாமல் இருக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் நான் தவறு செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு வேளை நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. யாராவது நெருப்பை வஸ்திரம் வேகாமல் மடியில கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? யாருக்கும் தெரியாம நீங்கள் செய்யக்கூடியது என்று நீங்கள் நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அது ரெண்டு பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு கண்டிப்பா தேவனுக்கு தெரியும், இன்னொரு ஒரு ஆளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. யார் அவன்? பிசாசுக்கு தெரியும். தேவன் போல எல்லாம் அறிந்தவன் அவன் அல்ல. ஆனா அவனுக்கென்று ஒரு சேனை இருக்கிறது. அந்த சேனை எல்லாம் என்னென்ன செய்யறாங்கிறத உத்து பார்க்க. இல்ல பிரதர், நான் கதவை அடைச்சிட்டேன். நான் வீட்டுல நான் கதவை அடைச்சிட்டு நான் தப்பு பண்ணா சாத்தானுக்கு எப்படி தெரியும்? இந்த அம்புஜா சிமெண்ட்டை போட்டு நீங்க கட்டின கட்டடத்தை எல்லாம் அவனால அப்படியே அப்படி பொத்துக்கிட்டு உள்ள வந்துருவான். அவன் ஆவியா இருக்கக்கூடிய ஒரு தேவதூதன். எல்லா இடத்துலயும் அவன் இருக்க மாட்டான். ஆனால் எல்லா இடத்திற்கும் அவன் எளிதா என்ன செய்ய முடியும்? டிராவல் பண்ண முடியும். அவனுடைய சேனைகள் இருக்கிறார்கள். ஏதோ அவன் இருக்கிறான் அப்படிங்கிறதற்காக நீங்கள் தவறு செய்ய கூடாது என்று நான் சொல்லல. இதுவும் ஒரு அங்க இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க.